Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பால் அபிஷேகம் செய்து கடவுள் போல வழிபடப்படும் பஸ் ஸ்டாண்ட் பாபா.
பிஹெச்டி பண்ணுறேன்னு ஒரு எய்ம் இருந்தது. வெளிநாட்டுக்கு தீசஸ் அனுப்பணும். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா மேக்ஸிமம் 1 இயர் ஆகும். ஆனால் என்னோட தீசஸ் வந்து நான் பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் அனுப்பிச்சேன். எனக்கு 1 மந்த்லேயே வந்துடுச்சு.
பேருந்து நிலையத்தில் விளக்கேற்றி வணங்கும் பக்தர்கள்.
திடீர்னு நீங்கள் புது கார் எடுத்து போய் வாங்கி நீ எடுத்து போய் நிற்கிறீங்கன்னா அவருக்கு மனசில் தோணினா தான் வண்டியில் ஏறுவார். நீ எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் மனசில் இவர் நல்லவராக கெட்டவரான்றது அவருக்கு தோணும்.
ஆட்டோ ஓட்டியவரை மருத்துவராக்கிய மகான்.
பிஎட் படிச்சுக்கினே தான் ஆட்டோ ஓட்டின்னு இருந்தேன். சாமி சொன்னாங்க, நீ போய் என்னை வைத்தியம் பண்ணு அப்படின்னாங்க. எப்படின்னா அகத்தியர் ஃபோட்டோ காமிச்சு காமிச்சு சொல்லுவார். வருங்காலத்தில் நான் மருத்துவராக வருவேன்னு சாமிக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அகத்தியர் ஃபோட்டோ சாமி காமிச்சாங்க.
வேலூரில் ஆச்சரியப்படுத்தும் bus stand Baba.
Marmam.
Vellore பழைய பேருந்து நிலையம் அருகில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த ஒரு விழா நம்மை ஆச்சரியப்படுத்தியது. பஸ் ஸ்டாண்ட் பாபா என்பவருக்கு நடந்த குரு பூர்ணிமா விழாதான் அது. அந்த திருமண மண்டபத்தில் ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்க மேடையில் அமர்ந்திருந்தார் ராம்ஜி பாபா என்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட் பாபா. தலையில் பால் குடங்களை ஏந்தியபடி ஆண்களும் பெண்களும் வரிசையாக வந்து கொண்டிருந்தார்கள். பஸ் ஸ்டாண்ட் பாபாவின் கால்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். பஸ் ஸ்டாண்ட் பாபா அமர்ந்திருக்கும் இடத்தின் அருகில் அவரது உருவச்சிலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையின் பாத அமைப்பு பெரிதாக காண கிடைத்தது. பால் குடங்களை எடுத்து வந்தவர்கள் பாபாவின் அந்த உருவச் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்தார்கள். அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் வழிந்து கீழே வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தில் சேகரமாகிறது. அந்த பாலை எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக பாத்திரங்களிலும் பாட்டில்களிலும் நிரப்பிக் கொடுக்கிறார்கள்.
மேடை மீது ஏறிய அவருக்கு சால்வைகளை போர்த்துகிறார்கள். அனைத்தையும் எந்தவித ஆரவாரமும் இன்றி பார்த்தபடியே இருக்கிறார் பஸ் ஸ்டாண்ட் பாபா. இவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே திரண்டு இவருக்கு இந்த குரு பூஜையை நடத்துவது ஆச்சரியமாக இருந்தது. உச்சகட்டமாக பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு மாலை அணிவித்து அலங்காரம் செய்து அவரது கால்களில் பலவிதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பால், சந்தனம், மஞ்சள், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பலவித அபிஷேகங்கள் இந்த பெரியவரின் கால்களுக்கு செய்யப்பட்டன. பிறகு பூஜையும் நடந்தது. ஒரு பெண்மணி பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு நெடுநேரம் விசிறியால் வீசிக் கொண்டிருந்தார். இந்த மக்கள் இவரை கொண்டாடுவது ஒருபுறம் இருக்க, படுத்த சாமியார் ஒருவரும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவிடம் வந்து ஆசிர்வாதம் வாங்கியது ஆச்சரியமாக இருந்தது. அவரிடம் பேசிய போது தனது பெயர் ரிஷிகேஷ் சுவாமிகள் என்றும் 10வது ஆண்டாக பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு குரு பூர்ணிமா நடக்கிறது என்றும் கூறினார். அத்தோடு பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு கோட்டை சித்தர்தான் குரு என்றும் கூறினார்.
வேலூர் கோட்டையிலே கோட்டை சித்தர் என்று ஒருவர் இருந்தார். அந்த கோட்டை சித்தருடைய ஆசீர்வாதம் பெற்று பஸ் ஸ்டாண்ட் பாபா அவர்கள் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருப்பார்கள். அதை விட்டால் தெற்கு போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கத்திலே இருந்தும் அருள்பாலிப்பார்கள். ஆக சுவாமி அவர்கள் இருந்து இங்கே பிரபலமடைந்தது பழைய பஸ் ஸ்டாண்டில். ஆக அவர்கள் கோட்டை சித்தருடைய ஒரு சீடர் என்று கூட சொல்லலாம். கோட்டை சித்தர் என்பவர் நீண்ட காலமாக இருந்து கோட்டையிலேயே இருந்து அங்கிருந்து அருள் பாலித்து வந்திருந்து அவரிடம் சாமி அடிக்கடி வருவார். நாங்களெல்லாம் அப்பொழுது ஒன்றாக இருந்தோம், சாமியுடன் இருந்தோம். அது கோட்டை சித்தருடன் இருந்தோம். இமயமலை ரிஷிகேசில் 2 ஆண்டுகள் குருகுலமாக சிவானந்த ஆசிரமத்தில் இருந்தோம். அந்த இடத்துல இருந்ததுனால நமக்கு ரிஷிகேஷ் சாமி என்றும் நம்முடைய எழுதுவார்கள். ரிஷிகேசாமி என்று சொல்வார்கள், திருவடம் ரிஷிகேசாமி என்று குறிப்பிடுவார்கள்.
இந்த விழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் பலரும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவை பற்றி பேசிய தகவல்கள் ஆச்சரியப்படுத்தின.
இவருக்கு இருக்கும் சக்தியால் தங்களது பிரச்சனைகள் தீர்ந்து போனதாக சொல்கிறார்கள்.
என்னோடய வாழ்க்கையில் வந்து என்னை ஒரு அடிமட்ட தட்டத்தில் இருந்த நான் என்னை இன்றைக்கி வந்து ஒரு ஜேஇ லெவலில் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். அதெல்லாம் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் பாபாவோட அருள் தான். எனக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து எனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கிறார். நான் அவர்கிட்ட போயிட்டு எதனா ஒரு கோரிக்கை வச்சேனாக்கா காலையில் கோரிக்கை வச்சுட்டு வருவேன். ஒரு நான் நைட்டு முடியறதுக்குள்ளே ஈவினிங்குள்ளே அந்த கோரிக்கை நிறைவேறும். இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன்.
இவரை பார்த்துவிட்டு சென்றாலே மன நிம்மதி ஏற்படும் என்றும் குடும்பத்தின் பிரச்சனைகள் தீரும் என்றும் சொல்கிறார்கள். இதோ இந்த பெண்மணி தனது மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக பஸ் ஸ்டாண்ட் பாபாவை பற்றி அறிந்து இங்கு வந்ததாக சொல்கிறார்.
எங்கள் பெரிய பொண்ணுக்கு குழந்த இல்லை. நான் எல்லா கோயிலும் சுற்றிட்டு தான் வரேன். எந்த கடவுளும் எனக்கு பார்க்கல. பையன் இருக்கான், அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகணும். அவர் இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், இன்றைக்கி தான் வேண்டியிருக்கேன். அவருக்கு சக்தி கொடுத்தாருன்னா நான் என்றைக்குமே அவரை மறக்க மாட்டேன். மலைக்கொடியில் கூட போய் பார்த்துட்டு வரேன். நான் எங்கள் சொந்தக்காரர் தான் இட்டுன்னு வந்தாங்க.
ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த இவர் தற்போது மருத்துவரானதற்கு காரணம் பஸ் ஸ்டாண்ட் பாபாதான் என்று கூறியது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. தன்னிடம் வரும் நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்கும் போது பஸ் ஸ்டாண்ட் பாபாவை மனதார நினைத்து வேண்டியபடிதான் மருந்து கொடுப்பேன் என்றும் அந்த மருந்துகளால் தீராத நோய்கள் கூட தீர்ந்திருப்பதாகவும் இவர் அடுத்தடுத்து கூறிய தகவல்கள் வியக்க வைத்தன.
முதல்ல ஆட்டோ தான் ஓட்டின்னு இருந்தேன். பிஎஸ்சி பிஎட் படிச்சுக்கினே தான் ஆட்டோ ஓட்டின்னு இருந்தேன். சாமி சொன்னாங்க, நீ போய் என்னை வைத்தியம் பண்ணு அப்படின்னாங்க. எப்படின்னா அகத்தியர் ஃபோட்டோ காமிச்சு காமிச்சு சொல்லுவார். வருங்காலத்தில் நான் மருத்துவராக வருவேன்னு சாமிக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அகத்தியர் ஃபோட்டோ சாமி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் குருவுடைய ஆசீர்வாதத்தில் நான் சாமியை தியானம் பண்ணி தான் கொடுப்பேன் மருந்து. தீராத வியாதிக்கெலாம் சாமியை தியானம் பண்ணி தான் தருவேன். அவங்க மிராக்கெல்லாம் 2-3 மாதத்துலேயே நல்லா ஆயிடுச்சு சாமின்னு சொல்லிட்டு போவாங்க. என்னை வணங்காதீங்க, என் குருவை வணங்குனீங்கன்னா, ஏன்னா அவர் நினப்பில் தந்தது தான், அவருடைய எனர்ஜி தான் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு சொல்லுவேன். சில நேரத்தில் சொல்லுவாங்க, நான் அவரை தியானம் பண்ணி அவங்கள ஹீல் பண்ணுவேன், தொடுவேன்னு வச்சுக்கலாம். அதில் சரஸ்காரத்தில் தொட்ட உடனே அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் பகலில் தூங்குனதே இல்லை, ஆனால் நீங்கள் தொட்ட பிறகு நான் 2 ஹவர் தூங்கினேன். அப்போ இந்த குட்டி அவருடைய பக்தர் அவரை தியானம் பண்ணி தொட்டாவே அவங்களுக்கு அந்த தூக்கத்துக்கு உண்டான உணர்வு, நல்லா உடம்பு வந்து நெகட்டிவ் தாட் போய் உடம்பு எனர்ஜெட்டிக்காக மாறி இருக்குதுன்னு அவங்க ஃபீல் பண்ணி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அப்போ பாபா பக்தர் தொட்டதுக்கே அந்த நிலைன்னா, அப்போ பாபா தொட்டால் என்ன நிலைன்னு பார்த்துக்குங்க.
ஒரு கட்டத்தில் தனது குருவான பஸ் ஸ்டாண்ட் பாபாவை பற்றி பேசும்போது கண் கலங்கவும் செய்தார் இந்த மருத்துவர்.
எனக்கு கஷ்டம்னு அப்படி கண் கலங்கினா எனக்கு தோளோடு தோளாக இருந்து, ஒரு தோழன் மாதிரியாக இருந்து, ஒரு குருவாக இருந்து, கண்ணில் கலங்குச்சுனாவே ஓடி வந்து கைப்பிடிச்சு காப்பாற்றி தரவர் குரு. குரு இருளை மட்டும் நீக்கலை, நம்ம இல்லற வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் தராரு. சந்தோஷம் மட்டும் இல்லாமல் ஞானத்தை தராரு. ஞானத்தை மட்டும் இல்லாமல் நிச்சயமாக முக்தி தருவாருன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நான் அதை உணர்ந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு அதை உணர்த்தணுன்றது ஒரு ஆசை கூட எனக்கு இருக்குது. நான் அவர் வழி பின்பற்றதுனால என்னுடைய வாழ்க்கையில் நிறைய இன்றைக்கி நான் சொந்த வீடு வச்சுருக்கேன், கார் வச்சுருக்கேன். அதை விட கல்வியில் என் பையன் கிளாஸில் ஃபஸ்ட்டு 100க்கு 100 வந்துன்னு இருக்கான். அவன் MBBS MD படிக்கணும்னு ஆசைப்பட்றான். என் குரு அதை நிறைவேற்றி தருவார்.
bus stand Baba என்று இவர் அழைக்கப்படுவதற்கு இதோ இந்த பழைய பேருந்து நிலையத்தில் அவர் தங்கியிருந்ததுதான் காரணமாக சொல்லப்பட்டது. bus stand Baba இந்த பேருந்து நிலையத்தில் குறிப்பாக இந்த தூணுக்கு கீழேதான் அமர்ந்திருப்பாராம். அதனால் அவர் அமர்ந்திருந்த இடத்தில் தற்போது அவரது புகைப்படம் வைக்கப்பட்டு அதன் கீழ் விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு கூண்டு போன்ற அமைப்பும் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த தூணில் மற்ற இரண்டு பக்கங்களில் வள்ளலார் மற்றும் பெருமாளின் புகைப்படங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. நாம் அங்கே சென்றிருந்த போது ஒருவர் அந்த இடத்தில் விளக்கை ஏற்றி வழிபாடு நடத்தினார். கூடவே அவர் தனது மகனையும் அழைத்து வந்திருந்தார். bus stand Baba இங்கு தங்கியிருந்தது பற்றியும் அவரால் தனக்கு ஏற்பட்ட மாற்றங்களையும் அவர் நெகிழ்ச்சியோடு கூறுகிறார்.
எனக்கு நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க. ரொம்ப வருஷமாக வந்துன்னுக்கிறேன். வந்ததுலேருந்து எனக்கு பெரிய ஒரு நிம்மதி. ஒரு நாள் பார்க்கலனா கூட நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் எனக்கு நிறைய நடந்ததுங்க ஐயா. நிறைய விஷயம் நடந்தது. பட் இப்போ இன்றைக்கி நான் ஒரு மனுஷனாக உலாத்திட்டு இருக்கிறேன்னு சொன்னால் ஐயாவோட அருள் தாங்க ஐயா. அந்த அளவுக்கு ஒரு என் வாழ்க்கையில் பெரிய நான் நிறைய இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஐயாட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.
இதே போல வேறு சிலரும் அங்கே வந்து வழிபாடு நடத்துகிறார்கள். அவர்களும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவின் சக்தி பற்றி பேசினார்கள்.
மகான்களுக்கு மொழி ஒரு தடையே கிடையாதுங்க. அவங்க எல்லா மொழியும் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கிலீஷில் பேசினாலும் தெரியும், ஹிந்தியில் பேசினாலும் தெரியும், தமிழில் பேசினாலும் தெரியும். அனைத்து மொழியும் தெரிஞ்சவங்க தான் மகான். அவங்களுக்கு மொழி ஒரு தடை கிடையாது. ஏன்னா நம்ம மனசில் என்ன நினைக்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் அவருக்கு தெரியும். நமக்கு என்ன கஷ்டமாக புரிஞ்சுன்னா அதை அவங்க தீர்த்து வைப்பாங்க. அதுதான் சாமியோட சொரூபம்.
நான் என் பையனை வயிற்றுல ஒரு மாதம் குழந்தை தான் அவர் காலில் விழுந்தேன். சாப்பாட்டுக்கு வெயில் இல்லாமல் மாமா பையன் போலீஸ், அக்கா வீட்டுக்கார மிலிட்ரி.
எல்லோரும் இருந்து நான் எனக்கு யாரும் இல்லைன்னு யாரும் இல்லாத டைமில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து அவர் காலில் விழுந்தேன். அன்றைக்கிலேருந்து என் பையன் ஒரு மாதம் வயித்துல இருந்தான். இன்றைக்கி என் பையன் 18 17 வயசு ஆகிற வரைக்கும் அவர் காலில் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கிற சாமி, நல்லா இருக்கிறாயா.
வட மாநிலத்தை சேர்ந்தவராக அறியப்படும் பஸ் ஸ்டாண்ட் பாபா யாரிடமும் பேச மாட்டார் என்றும் அவர் பேசும் வட இந்திய மொழி இங்கு இருப்பவர்களுக்கு புரியாது என்றும் சொல்லப்பட்ட நிலையில் சைகை மூலமாகவே அனைத்தையும் அவர் புரிய வைப்பார் என்றும் சொல்கிறார்கள்.
அவங்க பேசுறது வந்து நம்ம லாங்குவேஜ் கிடையாது, வட மாநிலத்து லாங்குவேஜாக தான் இருக்குது. அது அவங்களுக்கு அவங்க ஆளுங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. எங்கள் ஊருக்காரர் தான் ஏறக்குறைய இருக்கிறாங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க போகிறாங்க வராங்க.
மோஸ்ட்லி அது வந்து வெஸ்ட் பெங்கால் ஸ்பீச்சுன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். பாட்டெல்லாம் பாடுவார், பேச மாட்டார், சைகை தான் எதுவாக இருந்தாலும்.
ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்தவர் மருத்துவரான தகவல் ஆச்சரியப்படுத்தியது போலவே அவரது மனைவி டாக்டர் பட்டம் பெறுவதற்கு காரணமாகவும் பஸ் ஸ்டாண்ட் பாபாதான் இருக்கிறார் என்கிற தகவல் தொடர்ச்சியான ஆச்சரியங்களின் ஒரு பகுதியாக இருந்தது. குறிப்பிட்ட கல்லூரியில் முனைவர் பட்டப்படிப்பிற்கு சேர சொன்னதும் பிறகு வேலைக்கு போக வேண்டாம் என்று உணர்த்தியதும் பஸ் ஸ்டாண்ட் பாபாதான் என்று இவர் சொல்கிறார்.
பிஹெச்டி பண்ணுறேன்னு ஒரு எய்ம் இருந்தது. ஆனால் விஐடியில் தான் நாங்கள் அப்ளை பண்ணோம். விஐடியில் போய் நம்ம எப்படி படிக்க முடியும், அது ரொம்ப ரேரு. பர்சன்டேஜே இருந்தால் கூட அங்கே மணி மோட்டிவ் நிறைய இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், ஒரு 1000 ருபீஸ் தானே அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. நாங்களும் வந்து அப்ளை பண்ண அப்பயே சொல்லிட்டேன், ஏங்க நீங்கள் 1000 ரூபாய் வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க வேணான்னு. இருந்தாலும் பரவாயில்லம்மா அப்படின்னு நாங்கள் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனை எங்கள் பாபாட்ட தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். நாங்கள் பாபா வந்து விஐடின்ற சிம்மில் தான் 3 வாட்டி வந்து கை வச்சு கை வச்சு காட்டினார். ஏன் இவர் இதையே ஃபஸ்ட்டு வந்து அதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் பாபாவை வந்து சந்திக்கிறது. சரின்னு வந்து நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் போய் எழுதினேன். என்ட்ரன்ஸில் வந்து பாஸ் ஆகிட்டேன். வெளிநாட்டுக்கு தீசஸ் அனுப்பணும். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா மேக்ஸிமம் 1 இயர் ஆகும். ஆனால் என்னோடய தீசஸ் வந்து நான் பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் அனுப்பிச்சேன். எனக்கு 1 மந்த்லேயே வந்துடுச்சு. ரொம்ப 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 ஈஸியாக என்னோடய பிஹெச்டி முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னோடய பாபா என்னை பிஹெச்டி படிக்க வச்சார். முடித்த உடனே பாபா நான் வேலைக்கு போகிறேன், என்ன அக்ஸிலிமில் வேலைக்கு கூப்பிட்றாங்கன்னா வேணான்ட்டார்.
அவர் தங்கியிருந்த இடத்தில் விளக்கேற்றி வழிபாடு நடத்தி வருகிறார்கள். இங்கு தங்கியிருந்த போது அவர் சாக்கடை நீரை கூட எடுத்து அருந்துவார் என்றும் அந்த சாக்கடை நீர் அவரது கைப்பட்டவுடன் புனித நீராக மாறிவிடும் என்றும் சொல்கிறார்கள்.
காவாக்கரை ஓரமாக தான் உக்காந்துட்டு இருப்பார். அவருக்கு துணியே கிடையாது. நாங்களாம் பார்க்கும்போது ஒரு 30 ஆண்டுகள் முன்னாடி ஒரு கித்தாங்கட்டிட்டு அந்த தண்ணி, அந்த டிச்சியில் போகிற தண்ணியே கையில் எடுத்து அவர் நீர் ஆதாரமாக பயன்படுத்தின்னு எங்களுடைய கை நாங்கள் நேரடியாக பார்த்த அந்த காட்சி. அதாவது சலம்பட்டியில் அந்த காவானுடைய தண்ணி எடுத்து நீராக பயன்படுத்தின எங்கள் பாபா.
இவர் இங்கு இல்லாத நிலையிலும் அவர் இருந்த இடத்தை வணங்கும் மக்கள் அவருக்கு குரு பூர்ணிமா நாளில் பிரம்மாண்டமான விழாவை நடத்தி மானசீகமாக வழிபட்ட காட்சிகளும் ஆச்சரியப்படுத்தின. இவற்றைத் தொடர்ந்து அவர் எங்கே தங்கியிருக்கிறார் என்பதை அறிய அந்த இடத்தை தேடிச் சென்றோம். ஸ்ரீபுரம் பொற்கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தில் அவருக்கென்று ஒரு சிறிய குடிலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அங்கே எந்தவித ஆரவாரமும் இன்றி அமைதியாக தரையில் படுத்து இருந்தார் bus stand baba. ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்தில் நடுநாயகமாக வீற்றிருந்தவர் இங்கே மிக சாதாரணமாக தரையில் படுத்திருந்த காட்சி பலவித தத்துவங்களை உணர்த்துவது போல இருந்தது. அவரை பார்ப்பதற்கு இங்கேயும் பலர் வந்த வண்ணம் இருந்தார்கள். தன்னை நாடி வந்தவர்களை பார்த்த பஸ் ஸ்டாண்ட் பாபா எழுந்து அமர்ந்து அவர்களுக்கு ஆசிர்வாதம் செய்ய ஆரம்பித்தார். தனக்கு அருகில் வைக்கப்பட்டிருந்த திருநீரை எடுத்து அவர்களது நெற்றியில் பூசவும் செய்தார். இப்படி பஸ் ஸ்டாண்ட் பாபா தங்களை ஆசிர்வாதம் செய்வதும் விபூதி பூசுவதும் தாங்கள் செய்த பாக்கியம் என்பதாகவே இங்கு வந்திருந்தவர்கள் கூறினார்கள்.
நிறைய பவர்ஃபுல்லான சக்திகள் வந்து அவர்கிட்ட இருக்குது. இதை வந்து அவர்கிட்ட வந்து போனவங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இவர்கிட்ட வரவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள் தான், யாருமே சின்ன ஆள்லாம் இல்லை. இங்கே வந்து போய் பெரிய ஆளானவங்களாம் இருக்கிறாங்க இங்கே. அதே மாதிரி இந்த கலியுகத்தில் நடமாடும் சக்தி கொண்ட பாபான்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர்களின் மகான் இவர். இந்த சித்தர்கள் மகான் வந்து நம்ம இந்த கலியுகத்தில் பார்க்குறது பெரிய அபூர்வமான ஒரு விஷயம்.
இவர் விபூதி பூசும் விதத்தையும் சிலர் நம்மிடம் சிலாகித்து கூறினார்கள்.
கட்டை விரலால் நெற்றி பொட்டில் விபூதி பூசும் லாவகம் கூட வித்தியாசமானது என்று சொல்கிறார்கள்.
திண்ணூறு மட்டும் அப்படி அவர் ஒரு இப்படி ஸ்டைலாக வைப்பார். அவருடைய அது அப்படி நம்ம அவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னா, திடீர்னு நீங்கள் புது கார் எடுத்து போய் வாங்கி நீ எடுத்து போய் நிற்கிறீங்கன்னா அவருக்கு மனசில் தோணினா தான் வண்டியில் ஏறுவார். நீ எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் மனசில் இவர் நல்லவராக கெட்டவரான்றது அவருக்கு தோணும். அந்த ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ஆற்றல் உள்ள அவர் பாபா சாமி. அதனால் நான் ஒரு இதுக்காக வந்தேன் அன்றைக்கி.
சாமி பொட்டு வைக்கிறது பார்த்தீங்கன்னா புருவ மத்தியத்துக்கு மேலே கட்டை விரலை இப்படி தான் வைப்பாங்க. வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அனல் வரும். அதை தான் வந்து யோக கனல்னு சொல்லுவாங்க. அது சித்த வித்தை பண்ணுறவங்களுக்கும் அருட்சோதி மகாமந்திரம் சொல்கிறவங்களுக்கும் வாசி யோகம் பண்ணுறவங்களுக்கும் அந்த ஆத்ம அனுபூதிக்கு உண்டான வழிகள் தெரியும். சாமியுடைய கை பார்வை நடுக்கண், அதாவது புருவ மத்தியில் படப்பட நம்ம அஞ்ஞான இருள் விலகுது, மெய்ஞானம் பிறக்குது. சரிங்களா? ரொம்ப எளிமையாக சாமி வந்து எல்லாரையும் மோட்சத்துக்கு உண்டான கதியை தந்து நிற்காரு.
பஸ் ஸ்டாண்ட் பாபா தன்னை நாடி வந்து அழைப்பவர்களின் வீடுகளுக்கு செல்வார் என்றும், அவர் வந்து சென்றால் வீட்டிலிருந்த பிரச்சனைகள் தீரும் என்றும் நம்புகிறார்கள்.
வீட்டுக்கு வந்திருக்காரு, எங்கள் வீட்டுக்கெல்லாம் சாப்பிட்ருக்காரு. என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவார். எல்லா வீட்டுக்கும் போவார், ஆட்டோவில் போவார், வண்டியிலே போவார். அவருக்காக விருப்பப்பட்டால் தான் செய்வார். அவர் கையெடுத்து கிட்ட கிட்ட வர்றதே ஒரு பெரிய விஷயந்தான்.
ஆட்டோ, கார் என்று எந்தவித வாகனமாக இருந்தாலும் அதில் ஏறிச் சென்று விடுவாராம் பஸ் ஸ்டாண்ட் பாபா.
ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு கூப்பிட்டேன் ஆட்டோவில். அவர் அங்கே இருக்க கூட இருக்கிற சொன்னார், அவர் சாதாரணமாக வரமாட்டார், அவருக்கு மனசுக்கு தோணுனா தான் வருவார், அவர் யார்கிட்ட பேச மாட்டார், ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுவார். ஆட்டோவில் கூப்பிட்டேன். உடனே வீட்டுக்கு வந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்து அவர் ஆசீர்வாதம் வாங்கி வீட்டுக்கு வந்து போனார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கிறேன், கடவுளுடைய அருளால் நல்லா இருக்கிறேன். அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.